இஸ்ரவேல் என்னும் கன்னிகை விழுந்தாள், அவள் விழுந்து கிடக்கிறாள் என்று சொல்லி ஆமோஸ் மூலமாக ஆண்டவர் புலம்பி சொல்லுகிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஆண்டவருடைய மனநிலைமைய. தீர்க்கதரிசி தேவனுடைய வாயாக இருந்து பேசுகிறவன் அவன் எப்படி சொல்றான் பாருங்க. நான் என் ஜனத்தை குறித்து புலம்பி சொல்லுகிற வார்த்தையை கேளுங்கப்பா. இஸ்ரவேல் என்னும் கன்னிகை விழுந்தாள், அவள் விழுந்து கிடக்கிறாள். அருமையான தேவ ஜனங்களே, நீங்களும் நானும் ஒரு காலத்துல விழுந்து கிடந்தோம். அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் ஒரு காலத்துல மரித்து போனவர்களாயிருந்தோம். உளையான சேற்றிலே அமிழ்ந்து போய் கிடந்தோம். பாவத்திலும் அசுத்தத்திலும் அருவருப்பிலும் இந்த உலகத்தின் ஆசா பாசத்திலும் இச்சையிலும் விழுந்து கிடந்தோம். அப்படி விழுந்து கிடந்த உங்களையும் என்னையும் மீட்கும்படியாகத்தான் 2000 வருடங்களுக்கு முன்பதாக கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்து.